அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெளியேறுகிறதா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் இரண்டு பாராளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்று மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை பெற்றது. இதுபோன்ற சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில கட்சிக்கான அங்கீகாரம் மற்றும் தேர்தல் வெற்றி குறித்த பாராட்டு விழா தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே கடலூர் மாவட்டத்தில் இந்த பாராட்டு விழா நடைபெற்றது. சென்னை மற்றும் பல பகுதிகளிலும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்று சிதம்பரத்தில் இந்த பாராட்டு விழா நடைபெற இருந்தது. சிதம்பரம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் தனது சொந்த தொகுதியில், அதாவது சிதம்பரம் தொகுதியில் தான் போட்டியிட்டு வெற்றி பெற்றதை நினைவுகூரும் வகையிலும், சிதம்பரம் மக்களுக்கு நன்றி கூறும் வகையிலும், மேலும் தனது கட்சியினருக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் வகையிலும் இந்த மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்திருந்தார். ஆனால் ஆளும் திமுக அரசு இந்த மாநாட்டிற்கு அனுமதியை மறுத்திருந்தது. இது மாநாடு இல்லை, ஒரு பொதுக்கூட்டம்தான் என விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூறியும் கூட இந்த மாநாட்டை அவர்கள் ஏற்கவில்லை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் சித்திரை முழுநிலவு திருவிழா மாமல்லபுரத்தில் பதினோராம் தேதி நடைபெற உள்ளது. அந்த மாநாட்டிற்கு ஏற்கனவே திமுக அரசு அனுமதி அளித்திருந்தது. ஆனால் இந்த மாநாட்டிற்கு ஏன் அனுமதி அளிக்கவில்லை என கேள்வி எழுப்பிய போது, கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தாலுகாவில் அமைந்துள்ள அம்பலவாணன்பேட்டை ஊரில் சாதி மோதல் ஏற்பட்டதால் இந்த மாநாட்டிற்கு நாங்கள் அனுமதி தர மாட்டோம் என திமுக அரசு அனுமதியை மறுத்திருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் அனைத்து தடைகளையும் மீறி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தாங்கள் திட்டமிட்டிருந்தபடி சிதம்பரம் பகுதியில் தங்களது பொதுக்கூட்டத்தை நடத்தினார்கள். அதிலும் மேடை போடக்கூட காவல்துறை அனுமதி அளிக்காத பட்சத்தில் ஒரு கண்டெய்னர் லாரியை கொண்டு வந்து அங்கு தற்காலிக மேடையை அமைத்து தங்களது பொதுக்கூட்டத்தை நடத்தி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அழைக்கப்பட்டிருந்த அனைத்து தலைவர்களும் வந்திருந்தார்கள். எவரும் வரவில்லை என மறுப்பு தெரிவிக்கவில்லை. காவல்துறையினுடைய அனைத்து கெடுபிடிகளையும் மீறி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தங்களது பொதுக்கூட்டத்தை சிறப்பாக நடத்தி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பேசும்பொழுது, நாங்கள் இந்த மாநாட்டை நாங்கள் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்த சிலர் அனுமதி மறுத்துவிட்டார்கள். இது பொதுக்கூட்டம்தான் என கூறியும் கூட அனுமதி அளிக்கவில்லை. இந்த பொதுக்கூட்டத்தை நடத்த அனுமதி மறுத்தவர்களுக்கு கூறுகிறேன், அவர்கள் டீ குடித்து கொண்டு பேசிக்கொண்டிருக்கலாம் அல்லது வேறு எதையாவது குடித்து கூட குடித்து கொண்டு கூட பேசிக்கொண்டிருக்கலாம். ஆனால் நாங்கள் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி கேட்டோம் என்று மாநாடு போன்று நடத்தி கொண்டிருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி எதை கண்டும் அஞ்சாது பல்வேறு அடக்கும் பல்வேறு அடக்குமுறைகளை மீறி இன்று தமிழகத்தின் தன்னிகர் தமிழகத்தின் தன்னிகரில்லா கட்சியாக வளர்ந்துள்ளது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் அரசியலுக்கு அடியெடுத்து வைத்ததிலிருந்து பல்வேறு முரண்பாடுகளையும் பல்வேறு கஷ்டங்களையும் சந்தித்து எதிர்நீச்சல் போட்டுத்தான் இன்று மீண்டு வந்து கொண்டிருக்கிறது. என்னை இந்த கடலூர் மாவட்டத்தில் நுழையவே அனுமதி அனுமதிக்க மாட்டோம் என்று கூறினார்கள். இதே கடலூர் மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்திற்கு சென்றவன் நான். இதே போன்று கடலூர் மாவட்டத்திலிருந்து சட்டமன்றத்திற்கு எங்கள் கட்சியின் சார்பில் சிந்தனை செல்வன் சென்றுள்ளார். என்னை பல்வேறு இடங்களில் கொல்ல பல்வேறு விதமான சதிகள் நடந்துள்ளது. அனைத்தையும் மீறி இன்று நான் உங்களுக்காக இங்கு பேசிக்கொண்டிருக்கிறேன். விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்றுமே விழுந்து போகாது. பட்டியலின மக்களுக்காக மட்டும் இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி இல்லை. நாங்கள் இந்துக்களை எதிர்க்கின்றோம் என பலர் கூறுகிறார்கள். நாங்கள் இந்து இந்துக்களை என்றுமே எதிர்ப்பது இல்லை. இந்துக்களை இந்துத்துவாவை கூறிக்கொண்டு அந்த மக்களை மோசம் செய்யக்கூடிய ஆர்எஸ்எஸ்ஸையும் பாரதிய ஜனதா கட்சியும் தான் எதிர்க்கின்றோம். இதேபோன்று வன்னியர்களை எது வன்னியர்களை எதிர்க்கின்றோம் என்று கூறுகிறார்கள். வன்னியர் மக்களை மோசம் செய்கின்றவர்களைத்தான் எதிர்க்கின்றோமே தவிர வன்னியர்களோடு நாங்கள் நட்புறவாகத்தான் இருக்கின்றோம் என கூறியிருந்தார். நன்றி.